Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் Vikkravandi Ravichandran. Illuminati, Rosicrucian, Freemasons அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த உலகத்தை அடக்கி ஆள நினைக்கிற பலவிதமான ரகசிய கும்பல்களோட பெயர்கள் தான் இது. இந்த கும்பல்கள் சூழ்ச்சி கொள்கைகளை வகுத்துக்கிட்டு இந்த உலகத்தினுடைய அரசுகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. உலக பொருளாதாரமும் இந்த ரகசிய குழுக்களோட கைகளில் தான் இருக்கின்றன. சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த உலகத்தை அடக்கி ஆள்றதே இந்த ரகசிய குழுக்கள் தான் பலர் நம்புகிறாங்க, சொல்கிறாங்க. இந்த எலுமினாட்டி கும்பலை தோற்றுவிச்சவரோட பேர் ஆடம் வெய்ஸ்ஹார்ட். இவர் ஒரு யூதர், ஜெர்மன் நாட்டு பவேரியா பகுதியில் பிறந்தவர். அதிக அறிவாற்றலை வளர்த்துக்கிறது, தங்கள் குழுவுக்குன்னு சில சடங்குகளை செய்கிறது, ரகசியம் காக்கிறது, உலக அதிகாரத்தை கைப்பற்றுறது, இதுதான் இலுமினாட்டிகளோட கொள்கை. பிரெஞ்சு புரட்சி நடந்தப்போ இலுமினாட்டி இயக்க தலைவர் ஆடம் வெய்ஸ்ஹார்ட் அவசர அவசரமாக பாரிஸ் நகரத்துக்கு போய் பிரெஞ்சு புரட்சிக்கு தலைமை தாங்கின ரோஸ்பியரை சந்தித்து பேசியிருக்கார். எங்கே புரட்சி நடந்து ஆட்சி கவிழப் போகுதுன்னு தெரிஞ்சாலும் அங்கே போய் புரட்சிக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி நடித்து புதிய ஆட்சியில் பங்கேற்று அதிகாரத்தை கைப்பற்றுறது தான் இலுமினாட்டிகளோட வழக்கம், கொள்கையும் கூட. உலக வரலாற்றை எடுத்து பார்த்தா இந்த இலுமினாட்டி மாதிரியான குழுக்களுக்கு பல புகழ்பெற்ற மனிதர்களுடைய ஆதரவு இருந்திருக்கிறது நம்ம அறியலாம். இலுமினாட்டி கும்பலை புகழ்பெற்ற எழுத்தாளர் யோகான் வூல்ஃப்காங் கொதே ஆதரிச்சிருக்கார். இந்த இலுமினாட்டி, ரோசி குரூஷியன், ஃப்ரீமேசன் மாதிரியான இன்னொரு அமைப்போட பெயர் ஆலும்பிரடஸ். இந்த கும்பல் ஸ்பெயின் நாட்டில் இருந்துச்சு. இந்த ஆலும்பிரடஸ் அமைப்பை கிறிஸ்துவர்களுடைய ஜெசுயிட் அப்படின்ற சேசு சபையை ஆரம்பித்தவரான இக்னாஷியஸ் லயோலா ஆதரிச்சிருக்கார். சென்னையில் இருக்கிற லயோலா கல்லூரி கூட இவரோட பெயரைத்தான் தாங்கி நிற்கிது.
அதெல்லாம் சரி, இந்த இலுமினாட்டிகள் மாதிரியான ரகசிய குழுக்களோட நடவடிக்கை தான் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்க ஆந்தை மாதிரியான குறியீடுகளை பயன்படுத்துவாங்க, புனைப்பெயர்களோடு நடமாடுவாங்க, தங்களோட அடையாளங்களை மறைச்சிக்கிட்டு உலா வருவாங்க. தற்கொலை அப்படின்றது தவறு இல்லைன்றது இலுமினாட்டிகளோட கொள்கை. தங்கள் தேவைக்காக யாரை வேணாலும் கொல்லலாம் அப்படின்றதும் இவங்களோட கோட்பாடு. மதம் அப்படின்றது ஒரு அபத்தம் அப்படின்றது இவங்களோட கருத்து. டாவின்சி கோடு அப்படின்றது உலக புகழ் வாய்ந்த புத்தகம். அதை எழுதின எழுத்தாளர் பேர் Don Brown. Angels and Demons அப்படின்னு ஒரு புத்தகம் அவர் எழுதியிருக்கார். அந்த புத்தகம் இலுமினாட்டிகளை பற்றின புக்கு தான் அது. பிரபல பாடகி மடோனா இலுமினாட்டி கும்பலை சேர்ந்தவர்னு தான் நம்பப்படுது. இலுமினாட்டிகளை பற்றி அவர் பாடல்களை பாடியிருக்கார். இலுமினாட்டிகளோட ஃபேஸ்புக் பக்கத்தில் 34 லட்சம் பேர் லைக் போட்டிருக்காங்க. அவங்கள எத்தனை பேர் இலுமினாட்டி ஆதரவாளர்கள்னு தெரியல. அதே மாதிரி இலுமினாட்டி தொடர்பான யூடியூப் சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இலுமினாட்டி மாதிரியே கமுக்கமாக இருந்து இந்த உலகத்தை அடக்கி ஆள்ற இன்னொரு ரகசிய கூட்டத்தை பற்றி பார்க்கலாம். அவங்களோட பெயர் லிசார்டு பீப்புள், அதாவது பல்லி மனிதர்கள். யார் இந்த பல்லி மனிதர்கள் அப்படின்னு கேட்க தோணுது இல்லையா? இந்த பல்லி மனிதர்கள் உண்மையிலே ஏலியன்கள், அதாவது வேற்றுலகத்தை சேர்ந்த பிறவிகள். விண்வெளியில் ட்ரோகோ அப்படின்ற நட்சத்திர கூட்டம் இருக்குது. விண்வெளியில் இருக்கிற 8வது பெரிய நட்சத்திர கூட்டம் இந்த ட்ரோகோ கூட்டம் தான். இந்த ட்ரோகோ கூட்டத்தில் பழங்காலத்தில் பூமிக்கு வந்தவங்க தான் இந்த பல்லி மனிதர்கள். இவங்களை ட்ரோகோனியன் ரெப்டோயிட்ஸ் அப்படின்னு அழைப்பாங்க. கிரேக்க மொழியில் ட்ரோகோனியன் அப்படின்னா பெரிய பாம்புன்னு அர்த்தம். இந்த ட்ரோகோனியர்கள் ரொம்ப உயரமானவங்க, பறக்கிற பல்லிகள் மாதிரி சிறகுகள் உள்ளவங்க. பூனை நகத்தை உள்ளே இழுத்துக்கிற மாதிரி நம்ம கொடையை மடக்கிற மாதிரி நினச்ச நேரத்தில் இவங்களால் சிறகுகளை சுருட்டி உள்ளே இழுத்துக்க முடியும். ஆதி காலத்தில் பூமிக்கு வந்த இந்த ட்ரோகோனியர்கள் பூமியில் வாழ்ந்த ஹோமோசேப்பியன்களோட, அதாவது மனிதர்களோட கலந்து இனப்பெருக்கம் செஞ்சுருக்காங்க. இந்த கலப்பினால் உருவானவங்க தான் இந்த பல்லி மனிதர்கள். பழைய காலத்து கண்டமான லெமூரியா கண்டத்தோட ஒரு பகுதியில் இந்த பல்லி மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. மறைஞ்சு போனதாக கருதப்படுற அட்லாண்டிஸ் கண்டத்தோட தலைமை மத குருவாக இருந்தவர் கூட ஒரு பல்லி மனிதர் தான். தியோசாபிக்கல் சொசைட்டியை உருவாக்கின ஹெலினா பிளவாட்ஸ்கி அம்மையார் கூட அவங்களோட தி சீக்ரெட் டாக்ட்ரின் அப்படின்ற புத்தகத்தில் லெமூரியா கண்டத்தில் ஒரு வகை டிராகன் மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்னு எழுதியிருக்கார்.
இந்த உலகத்தில் ஊடுருவின பல்லி மனிதர்கள் மனிதர்களோட மனிதர்களாக இன்றைக்குமே நமக்கு நடுவில் நடமாடிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்போ உலக அளவில் மிகப்பெரிய அதிகார மட்டத்தில் இருக்கிற அரச குடும்பங்களை சேர்ந்தவங்க, உலகத் தலைவர்கள் எல்லாமே இந்த பல்லி மனிதர்கள் தான் அப்படின்னு நம்பப்படுது. பல்லி மனிதர்கள் நினைச்சா மனிதர்கள் மாதிரியே அவங்க உருவத்தை மாற்றிக்க முடியும். அவங்க மனசை அவங்க கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வர முடியும். 1940களில் சீனா, மங்கோலியா நாடுகளில் இருக்கிற கோபி பாலைவனத்தில் பாம்பு தலையோட ஒரு மனித இனம் வாழ்ந்ததாக மொரிஷ் பெரிடோரியஸ் அப்படின்ற ஆய்வாளர் குறிப்பிட்டிருக்காரு. ஒருவேளை யாரும் இல்லாத கோபி பாலைவன பகுதியில் பல்லி மனிதர்கள் தான் அவங்களோட உண்மை உருவத்தோட ஒரு காலத்தில் சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். பூமியில் மறைஞ்சி வாழற பல்லி மனிதர்களோட அடையாளம் என்னன்னு ஒரு கேள்வி வருது. மனிதர்களாகிய நமக்கு வெப்ப ரத்தம் கொண்டவங்களாக இருக்கோம் நம்ம. அதாவது நம்மளுடைய ரத்தம் எப்போவுமே சூடாக இருக்கும். ஆனால் பல்லி மனிதர்கள் முதலை, ஆமை மாதிரி குளிர்ச்சியான ரத்தம் கொண்டவங்க. இவங்களோட கண்கள் பச்சை நிறமாக இருக்கும். இவங்க கூர்மையான பார்வையும் கேட்குற திறனும் கொண்டவங்க. பல்லி மனிதர்களோட அசல் தலைமுடி சிகப்பு நிறமாக இருக்கும். இவங்க உடலில் விசித்திரமாக பச்சை குத்துன மாதிரி சில வடுக்கள் இருக்கும். இந்த வடுக்களுக்கு யாராலையும் காரணம் சொல்ல முடியாது. இந்த பல்லி மனிதர்கள் பூமின்ற கிரகத்தில் வாழ்ந்தாலும் அவங்களுக்கு விண்வெளி மேலே தான் ரொம்ப ஆர்வம் இருக்கும். காரணம் அதுதான் அவங்களோட தாய்நாடுன்றது அவங்களோட பூர்வீகம். பல்லி மனிதர்கள் எல்லாம் குறைஞ்ச ரத்த அழுத்தம் கொண்டவங்க. அவங்க சிரித்தாங்கன்னா கீழ்ப்பற்கள் தெரிகிற மாதிரி தான் சிரிப்பாங்க. இவங்களோட கண்களுடைய அளவு திடீர்னு மாறும். கண் பாப்பாக்கள் சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிறத விட பெருசாக இருக்கும். சரி, இந்த பல்லி மனிதர்களோட பழக்க வழக்கம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்க இறைச்சி தின்கிறத விரும்புவாங்க. அதாவது இவங்க இறைச்சி பிரியர்கள். இலுமினாட்டிகள், ஃப்ரீமேசன்கள், ரோசி குரூசியன்ஸு, ஆலம்பரோடாக்கள் இவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை அடக்கி ஆளணுன்றது தான் பல்லி மனிதர்களோட ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே. டேவிட் ஐக் அப்படின்ற எழுத்தாளர் 1998ஆம் வருஷம் the biggest secret அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அவரோட முதல் புத்தகம். அந்த புத்தகம் மூலமாக தான் பல்லி மனிதர்கள் அப்படின்ற ஒரு விஷயமே முதல் முதலாக வெளிவந்துச்சு. அதை தொடர்ந்து டேவிட் ஐக் இன்னும் பல புத்தகங்களை எழுதினார். எல்லாமே செம ஹிட்டுங்க.
நம்மளோட பல தலைவர்கள், கார்ப்பரேட் நிர்வாகிகள், ஆஸ்கார் விருது வாங்குகிற பல நடிகைகள், நடிகர்கள், கிராமி விருது வாங்குகிற பாடகர், பாடகிகள் எல்லாமே பல்லி மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்லி டேவிட் ஐக்கு அடித்து சொல்கிறார். முதல் புத்தகத்தில் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேரை டேவிட் ஐக் பேட்டி கண்டு எழுதியிருக்கார். அந்த பேட்டியில் அவங்க 2 பேரும், ஆமாம், நாங்கள் கிரீடம் அணிஞ்சிருக்கிற பல்லி மனிதர்கள் தான், இப்போ அதுக்கு என்னன்னு அசால்ட்டாக கேட்குறாங்க. அதை டேவிட் ஐக் பதிவு செஞ்சிருக்காரு. இரண்டாம் உலகப்போர் நேரத்தில் சர்வாதிகாரி ஹிட்லர் நடத்தின யூத படுகொலைகள், அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் மேலே செப்டம்பர் 11 நடந்த பயங்கர தாக்குதல், அமெரிக்க ஒகலாகாமா குண்டுவெடிப்பு, இதுக்கெல்லாம் காரணம் பல்லி மனிதர்கள் தான் சொல்கிறாரு டேவிட் ஐக்கு. பல்லி மனிதர்கள் ஆபத்தானவங்க, ரத்தம் குடிக்கிறவங்க அப்படின்ற தகவல்களையும் டேவிட் ஐக்கு அள்ளி வீசுகிறார். 2008ஆம் வருஷம் அமெரிக்காவில் மினசோட்டா மாகாண செனட் தேர்தலில் நாம் கோல்மன் அப்படின்ற ஒரு குடியரசுக் கட்சி வேட்பாளர் போட்டியிட்டார். அவருக்கு வாக்களிக்க வந்த ஒரு வாக்காளர் ஒருத்தர் வாக்கு சீட்டில் நாம் கோல்மன் ஒரு பல்லி மனிதர், அதனால் அவருக்கு நான் வாக்களிக்கிறேன்னு எழுதியிருந்தார். அமெரிக்கா முழுக்க பெரிய சர்ச்சையை கிளப்பிடுச்சு இந்த எழுத்துக்கள். பல்லி மனிதர்கள் நினைச்சா நம்ம மூளைக்குள்ளே ஒரு சுவிட்ச் மாதிரி ஒன்று சொருகி அதன் மூலமாக மனிதர்கள் மாதிரியே உருமாறி நமக்கு நடுவில் நடமாட முடியும். அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டது பல்லி மனிதர்களோட வேலை தான். இந்த செப்டம்பர் 11 தாக்குதல் பல்லி மனிதர்கள் பூமியில் நடத்தின கடைசி விளையாட்டு. இனி அவங்க ஒளிஞ்சு மறைகிற விளையாட்டை விட்டுட்டு விண்வெளியிலிருந்து நேரடியாக படைகளை வரவழைச்சு பூமியை கைப்பற்றலாம் அப்படின்னு ஒருத்தர் எழுதி வச்சிருந்தார். நாஸ்வில் குண்டுவெடிப்பு சம்பவமும் அமெரிக்காவில் பரபரப்பை கிளப்பிச்சுது. சரி, அமெரிக்காவில் எவ்வளோ பேர் பல்லி மனிதர்கள் அப்படின்ற கான்செப்டை நம்புகிறவங்க அப்படின்னு பார்க்கலாம். 2013ஆம் வருஷம் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் 4% அமெரிக்கர்கள், அதாவது கிட்டத்தட்ட 1,20,00,000 பேர் பல்லி மனிதர்கள் இருக்கிறதா நம்புகிறாங்கன்னு தெரிய வந்திருக்கு. 7% பேர் பல்லி மனிதர்கள் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள், பல்லி மனிதர்கள் இருக்காங்களா இல்லையா? இந்த இலுமினாட்டி ரக கும்பலால் இந்த பூமிக்கு ஆபத்து வருமா இல்லையா? கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.